நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல். பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார். எலிசபெத்தே, ஏன் எலிசபெத்தே, அடியாய் கதவை துறடி. திருக்கி முண்ட பகல்லையும் தூங்குறா ராத்திரி தூங்குறா. துறடி கதவை.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அடி கேப் மாறி இவ்வளவு நேரம் முடிச்சுக்கிட்டா இருந்தியா நீ? திரடி கதவை.
முடியாதியா? நேத்து ரோட்ல என்ன துரத்தி துரத்தி அடிச்சேல, அடிச்சது தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் என் கதவை திறப்பேன்.
என்ன அது மன்னிப்பா? இந்த பீட்டு கர்த்தர்ட்டிய மன்னிப்பு கேட்டதுல நீ என்னடி கசுமாலாம்? பக்காளி பண்ணி கதவை திறக்கல, ஆட்டோவை உள்ள விட்டு ஏத்தி முடியும். ஆமா,
இந்த உதார்களை நான் பயப்பட மாட்டேயா? நீ லாரியா கொண்டு வந்து ஏத்தினாலும் நான் கதவை திறக்க மாட்டேன். பனியிலே கிடந்து சாவு.
எதனால உனக்கு மணியை ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமா மேடம்.
ஏன்? ஏமா?
அவன் நல்லா வச்சுன்னு இருக்கான், இவன் வச்சுன்னு இல்லை.
எவனை கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இரு, இருக்கிறத வச்சு பழக்கத்துக்கு ஆசைப்படாதாங்கிறான். நம்மகிட்ட இருக்கிறது என்னமோ கஷ்டமும் கடனும் மட்டும்தான். இதை வச்சு எப்படா சந்தோஷமா இருக்கிறதுன்னு கேட்டா ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
அண்ணா ஒரு டீ.
பார்சலா குடிக்கவா?
குடிக்க.
சக்கரை அதிகமா கம்மியா?
கம்மியா.
கப்புலியா கிளாஸ்லயா?
கிளாஸ்ல.
ஸ்ட்ராங்கா லைட்டா?
லைட்டா.
இப்படி குடுக்குவா இல்ல அப்படி குடுக்குவா?
எவ்வளோண்ணா ஆச்சு?
இருபது ரூபா.
இன்னைக்கு தரவா நாளைக்கு தரவா?
இப்பதானப்பா குச்ச, இப்பதான் கொடுக்க முடியும்.
கேஷா ஜிபேவா?
கேஷ்.
இருபது ரூபா நோட்டா தரவா ரெண்டு பத்தா தரவா?
இருபது ரூபா நோட்டு.
இப்படி தரவா இல்ல இப்படி தரவா?
நீ தரவே தேவல.
ஏண்டா டிரைவர் தம்பி, கஞ்சி போட்டு அயன் பண்ண மாதிரி ஒருத்தர் வர்றப்பா போறாரு. யார் அந்த ஆளு?
யாரு அந்த ஆளா?
யாரா அவன்?
யாரா அவனா?
நீ ஏன்டா டென்ஷன் ஆறா? கேட்டா சொல்ல வேண்டியதானே?
Police officer Deensha.
Police officer.
இளமையில பூரா பிறருக்காக வாழ்ந்துட்டு இப்ப நமக்காக வாழணும்னு நினைக்கும் போது வாழ்க்கை எங்க இருக்கு? சுகர் மாத்திரையும் பிபி மாத்திரையும் மூட்டுக்கு தேய்க்கிற தைலமும் தான் இருக்கு.
ஏம்ல உங்க மாமனை பாத்தியா? காலையில இருந்து போன் பண்றேன், போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. எங்க தான் போய் தொலைஞ்சாருன்னு தெரியல.
அட இதானே இருக்கா, நான் கூப்பிடுறேன். மாமா.
என்ன கூப்பிட்டியா?
அக்கா தான் கூப்பிட்டுச்சு.
ம், இவதான் கூப்பிட்டாளா?
இங்கிலீஷ்ல பேசும், ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் பேசும், அதுக்கு மேல பேசவே பேசாது. மகாலட்சுமி, ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் என்ன மாசம்மா?
எங்க புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. புருஷங்கிறது கான்கிரீட் சிமெண்ட் மாதிரி, கெட்டினவுன்னு அடிக்கவோ மிதிக்கவோ குத்தவோ கூடாது. ஒன்ஸ் நல்லா செட் ஆக விட்டுறணும். செட் ஆயிட்டா அப்புறம் என்னன்னாலும் நம்ம தூக்கி போட்டு மிதிக்கலாம். கேட்டுக்கிட்டீங்களா? பொண்டாட்டிங்கிறது மண்பானை மாதிரி, முதல்லயே நமக்கு பிடிச்ச டிசைன்ல பிடிச்ச வடிவத்துல செதுக்கிடணும். அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சாப்பிட்டியா?
இல்லைங்க.
என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பிடல சொல்றேனே.
சாப்பிடாம என்னடி?
மக்களே, கடையில் போண்டா சுட்டு பார்த்துருப்பீங்க. டீ கடையில், ஹோட்டலில், ரோட்டு கடையில், வய வாய்க்காலில், வரப்புலலாம் போண்டா சுட்டு பார்த்துருக்கீங்களா? அதை பாருங்க, எங்கள் ஊர் கிராமத்து வாய்க்கா, எல்லாரும் நடந்து போகிற வ வரப்பு இதுதான் வாய்க்கா வரப்பு. வீட்டுக்கு வீடு பாத்ரூம் எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுங்களா? வேலை வெட்டி இல்லாமல்.
ஹலோ, கறி கடைங்களா?
ஆமாங்க.
எங்க வீட்டுல உங்க கடையில தான் எடுக்கணும்னு விருப்பப்படுறாங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா, தாராளமா வாங்க.
ஆனா எனக்கு உங்க கடையில எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்க.
தம்பி, ஒரு தடவை வந்து பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும்.
ஏதோ சொல்றீங்க, சரி கூட்டிட்டு வரேன். கறிலாம் நல்லா இருக்கும்ல?
என்னப்பா அப்படி கேட்குற? நல்ல ரத்த ஓட்டத்தோட இளங்கறியை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கோழிக்கறி மட்டும்தான் இருக்கா?
ஆட்டுக்கறி, காடைக்கறி, முயல் கறி எல்லாமே கிடைக்கும்பா.
அப்படியா? சரி, கடை பார்க்க எப்படிங்க இருக்கும்?
அதெல்லாம் பளிச்சுன்னு இருக்கும்பா. ரெண்டு கிரவுண்ட் இடத்துல கட்டி வச்சிருக்கேன். வந்தா போறதுக்கு மனசு வராது.
உங்க பேச்சை கேட்டு வரலாம்ல?
தாராளமா வாங்க தம்பி. வந்து பாத்தீங்கன்னா கறி கடையா மண்டபமானு நீங்களே மலைச்சு போயிருவீங்க.
சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே கிளம்பி வரோம்.
ரொம்ப நன்றி தம்பி. சரி, நீங்க என்ன எடுக்க போறீங்க?
ஒரே ஒரு ரீல்ஸ் எடுக்க போறோங்க. நாங்களாம் ஃபேஸ்புக் ஃபேமிலி, இதான் எங்க பொழப்பு.
போன வைப்பா.
வாழ்க்கையில் நான் செஞ்ச மூன்று மிகப்பெரிய தவறுகள். ஒன்று, காரணமே இல்லாமல் எல்லார் மீதும் அன்பு வைத்தது. ரெண்டு, எல்லாருக்கிட்டையும் உண்மையாக இருந்தது. மூணு, எல்லோரும் நம்ம போல தான் அப்படின்னு நான் நினச்சது. இந்த மூன்று மிகப்பெரிய தவறை என் வாழ்க்கையில் நான் செய்துவிட்டேன்.
என்னங்க சிரப்பு காலி ஆயிடுச்சு, போயிட்டு இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வாங்க.
காலி ஆயிடுச்சா? ஏன்டி நேத்து தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஒரு நாளைக்கு ஒரு மூடினாலும் இந்நேரத்துக்கு ஒன்றரை மூடி தானே காலியா இருக்கணும்.
டேஸ்டா இருந்துச்சுன்னு குடிச்சிட்டேன், போய் வாங்கிட்டு வாங்கலாம்.
டேஸ்டா இருந்துச்சுன்னு குடிச்சிட்டியா? மோவளை இப்போ போய் வாங்கிட்டு வரேன் பாரு. வாயில வச்சா நாலு நாள்.
யோ சப்ளையரே, இந்த முட்டையில போய் ஆம்லெட் போட்டு கொண்டு வா.
எங்கள்கிட்ட முட்டை இருக்கு மேடம், நானே ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேணாம் வேணாம், உங்க முட்டையில ஆம்லெட் போட்டா பதினஞ்சு ரூபா சொல்வீங்க, அதனால தான் நானே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த முட்டையில போய் ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வா.
தோப்பார், இந்த மாதிரி கிறுக்கு வேலையெல்லாம் காட்டிட்டு இருந்தா ஆம்லெட்ல ஆசிட்டை ஊத்திட்டு வந்து தந்துருவோம் பாத்துக்க. பேசாம உட்காந்துரு.
எங்க உன் ஃப்ரெண்டு வரல?
அங்க உட்கார்ந்திருக்காங்க. ஏன்?
அவங்கள கேக்கல, அந்த சிம்ரன் ஓ அவ ஒருத்திக்கு மட்டும் தான் இடுப்பு இருக்கிற மாதிரி விடுக்கு விடுக்குன்னு ஆட்டுறா. நீங்களும் ஏன்னு வாயை பிளந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு ஆட தெரியுது, ஆடுறாங்க.